அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஆடி மாத இரண்டாம் வெள்ளி என்று 25/7/2025 ஆடி 9 வெள்ளிக்கிழமை. உங்கள் குலதெய்வத்தின் பரிபூர்ணமான அருள் கிடைக்க ஒரே ஒரு தேங்காய் வைத்து மிக எளிமையான ஒரு வழிபாட்டை சொல்கிறேன். இந்த வழிபாட்டை இன்று இந்த ஆடியோ கேட்டுக்கொண்டிருக்கும் நீங்கள் ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர எப்பொழுது உங்களால் செய்ய முடியுமோ, இன்று இரவு 11:30 மணிக்குள் எப்பொழுது உங்களால் செய்ய முடியுமோ மிக எளிமையான இந்த பூஜையை செய்து குலதெய்வத்தின் அருளை பெற்று நோய் நொடி இல்லாமல் மகிழ்ச்சியாக எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் ஆனந்தமாய் வாழ வேண்டும். தொடர்ந்து நம்ம நிறைய பதிவுகள் கொடுத்துட்ருக்கோம். இந்த ஆடி இரண்டாம் வெள்ளி பதிவு முன்னரே கொடுத்துருக்கணும். வேலை பளு மற்றும் நிறைய தலைப்புகள் பேச வேண்டி இருந்ததுனால நேற்று இதை பற்றி என்னால் பேச முடியல. அதனால் அன்பு வேண்டுகோள், இந்த ஆடியோ நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க இல்லையா, உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு 10 பேருக்கு இந்த ஆடியோ பகிர்ந்துக்கோங்க. ஒரே ஒரு தகவல், வரலட்சுமி பூஜை 8/8/2025. நீங்கள் சுபிட்சமாக வாழணும், எல்லா செல்வமும் பெற்று உங்கள் குடும்பத்தார் நீங்கள் மகிழ்ச்சியாக வாழணும் அப்படின்னா வரலட்சுமி தாய்க்கு மூலிகை கலசம் கட்டி மிக எளிமையான பூஜை செய்யுங்கள். அந்த பூஜை எப்படி செய்யணும்னு ஏற்கனவே ஆடியோ கொடுத்துருக்கேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த ஆடியோட லிங்க் கொடுத்துருக்கேன். இந்த வரலட்சுமி மூலிகை கலச செட் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க. மூலிகை கலச செட்டு வாங்கும் அத்தனை பேருக்கும் மந்திரமும் போற்றையும் ஊஞ்சல் தாலாட்டும் சொல்லித்தரப்படும். மேலும் உங்களுக்கு 11 வரலட்சுமி சூட்சமங்கள் ஒரு வாட்ஸ்அப் குழு மூலமாக சொல்லித்தரப்படும். விவரம் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இன்று உங்கள் வீட்டு பூஜை அறையில் சுவாமி படங்களுக்கு பொட்டு பூக்கள் வைத்து அலங்காரம் செய்து சுவாமி படத்துக்கு முன்பாக 3 தீபங்கள் வடக்கு திசை நோக்கி ஏற்றுங்கள். அந்த 3 தீபத்திலையும் எங்களது தயாரிப்பான மந்திர சக்தி ஆனந்த ஒளி தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபம் ஏற்றுங்கள், அல்லது நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். தீபம் ஏற்றி ஒரு வாழை இலை விரிச்சுக்கோங்க, அல்லது ஒரு சிறிய தட்டு வச்சுக்கோங்க. வச்சு அதில் கொஞ்சம் பச்சரிசி பரப்புங்க. மஞ்சள் கலக்காத பச்சரிசி பரப்பி ஒரு முழு தேங்காய் எடுத்து அந்த தேங்காயில் நல்ல மஞ்சள் பூசி காய வச்சுக்கோங்க. அந்த தேங்காயில் சந்தன குங்கும பொட்டு வைத்து அந்த பச்சரிசியின் மீது நீங்கள் தேங்காயை நேராக வைத்தாலும் சரி, குறுக்கு வாட்டாக வைத்தாலும் சரி, தேங்காயை வச்சிடணும். ஏன்னா தேங்காயத்தான் நாம் வழிபாடு பண்ண போகிறோம். என்ன தாத்பரியம்னா, உங்கள் குலதெய்வம் அந்த தேங்காயில் வந்து அமரும் என்பது ஐதீகம். இப்படி நீங்கள் தயார் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்கள் வீட்டில் சுவாமி சிலைகள் ஏதாவது இருந்தால் அதற்கு பாலபிஷேகம் செய்யுங்கள் முடிந்தால், அல்லது நீங்கள் பூக்கள் போட்டு அலங்காரம் மட்டும் செஞ்சு இந்த வழிபாட்டை பண்ணுங்க. சரிங்களா? அவ்வாறு எல்லாம் தயார் பண்ணி வச்சு நெய்வேத்தியமாக உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ, நீங்கள் என்ன வீட்டில் சமைச்சிருக்கீங்களோ அதை எச்சில் படாமல் அம்பாளுக்கு எடுத்து வச்சுட்டு ஓம் குலதெய்வமே போற்றிவோம், ஓம் குலதெய்வமே போற்றிவோம், ஓம் குலதெய்வமே போற்றிவோம்னு வாய்விட்டு ஒரு 108 முறை சொல்லி குலதெய்வத்தை கூப்பிடுங்க. ஒருவேளை உங்களுக்கு குலதெய்வ மந்திரம் தெரியும்னாலும் அந்த மந்திரத்தை 108 முறை சொல்லி குலதெய்வத்தை கூப்பிடுங்கள். குலதெய்வம் தெரியாதவங்க பொதுவாக ஓம் குலதெய்வமே போற்றிவோம்னு சொன்னால் கூட போதும். இந்த ஆடியோ கேட்டுட்டு இருக்க வெளிநாட்டு வாழ் சொந்தங்களே, உங்கள் நாட்டில் இரண்டாம் வெள்ளி இரவுக்குள் இந்த எளிமையான வழிபாட்டை செஞ்சுக்கோங்க. எல்லா வளமும் உங்கள் குடும்பத்திற்கு ஏற்படும். அவ்வாறு பூஜை செய்து வீடு முழுவதும் தூபதீபம் காட்டுங்கள். உங்கள் வீட்டு நிலைவாசலுக்கு வெளியே தூபதீபம் காட்டுங்கள். ஒரு சூட்சமாக சொல்கிறேன், இன்று உங்கள் வீட்டில் அம்பாளுக்கு நெய்வேத்தியம் வைக்கும் பொழுது கூடவே ஒரு டம்ளாரில் மோர் வைங்க. அது உங்கள் குடும்பத்தின் கடன் பிரச்சனைகளை தீர்க்கும். இந்த எளிமையான வழிபாட்டின் மூலமாக குலதெய்வத்தின் அருள் பெற்று நீங்கள் ஆனந்தமாய் வாழ வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஒரு தகவல், வருகின்ற விநாயகர் சதுர்த்தி முதல் முறையாக ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியின் தந்திர எந்திர வித்தையை சொல்லித்தரப்போகின்றேன். பூஜை கிடையாது, மந்திரம் கிடையாது, விரதம் கிடையாது, கட்டுப்பாடு கிடையாது, எதுவுமே இல்லாமல் தந்திர வழிபாடு. ஏன்னா உச்சிஷ்ட கணபதி தந்திரத்தின் அம்சம். இந்த வழிபாட்டு குழு பற்றிய விளக்கம் நீங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உச்சிஷ்ட கணபதினு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. வருகின்ற 1ஆம் தேதி உச்சிஷ்ட கணபதி அறிமுக வகுப்பை நான் இலவசமாக நடத்த போகிறேன். அந்த அறிமுக வகுப்பில் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நாங்கள் நடத்தக்கூடிய வகுப்பினுடைய விவரங்கள் தருவேன். கேட்டுட்டு விருப்பம் இருந்தால் அந்த வகுப்புக்கு சேர்ந்துக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.